வெறும் கூட்டணியை மட்டும் நம்பிட்டு இருந்தீங்க, நீங்க ஜெயிக்க மாட்டீங்க பாஸ். மக்களுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லணும், அப்பதான் மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. இப்படிதாங்க அண்ணாமலை அவர்கள் நேத்து பிரஸ் மீட்ல மாஸ்க் காட்டியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து அண்ணாமலை அவர்கள் ஈரோடுல உள்ள சிவகிரியில நடந்த போராட்டத்துல கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு பிரஸ் மீட் வந்து கொடுத்திருந்தாருங்க. அதுல அவர்கிட்ட என்ன கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்துட்டாங்க, இந்த கூட்டணி வச்சு திமுகவை வீழ்த்த முடியுமா அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கு தான் அண்ணாமலை அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த கொஸ்டினுக்கு எனக்கு என்ன ஆன்சர் பண்றதுனே தெரியல. பாஜக அதிமுக கூட்டணி வச்சு எப்படி வந்து திமுக வீழ்த்த முடியும்னு சொல்ல முடியும்? வெறும் நம்பர்ஸை வச்சு வீழ்த்திடலாம்னு நினைக்கிறீங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா அடுத்து மக்களுக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்றத தெளிவா சொல்லணும். ஏன்னா இப்ப நடக்கிறது மோசமான ஆட்சி, இது மக்களுக்கு வந்து தெரியும். அப்ப மக்கள் என்ன நினைப்பாங்க, அடுத்து நாங்க உங்களுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னா நீங்க எங்களுக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேள்வி கேட்பாங்களா இல்லையா? அப்ப நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், நம்ம ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னா நம்ம மக்களுக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்றத நம்ம வந்து தெளிவா சொல்லணும். அப்ப மக்கள் என்ன முடிவு பண்ணுவாங்க, சரி இவங்க ஆட்சிக்கு வந்தா நமக்கு நல்லாட்சி கிடைக்கும் அப்படின்னு மக்கள் வந்து நமக்கு ஓட்டு போடுவாங்க. இந்த மாதிரி மக்களுக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்றத தெளிவா சொல்லி தான் முடிவெடுக்கணுமே தவிர, அதை விட்டுட்டு கூட்டணி வச்சு ஈஸியா ஆட்சியை பிடிச்சிடலாம், அதை வச்சு ஈஸியா ஆட்சியை பிடிச்சிடலாம்னு சொல்லி நம்ம எக்காரணத்து கொண்டும் நினைக்க கூடாதுன்னு அண்ணாமலை அவர்கள் சிம்பாலிக்கா சொல்லியிருக்காருங்க. இப்ப அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறது 100% உண்மைங்க. ஏன்னா 2024 தேர்தலில் என்ன ஆச்சு, நாங்க எப்படியாவது மோடியை வீழ்த்தியே தீர்வோம் அப்படின்னு ஒரு கட்சி ரெண்டு கட்சி இல்ல, பல கட்சிகள் சேர்ந்து INDIA கூட்டணியை வந்து உருவாக்குனாங்க. ஆனா அந்த ஒரு கூட்டணினால பிரதமர் மோடி அவர்களை வீழ்த்த முடிஞ்சா? வீழ்த்த முடியல. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்களோட குறிக்கோள் எல்லாம் பிரதமர் மோடியை வீழ்த்தணும் மோடியை வீழ்த்தணும்னு தான் இருந்துச்சே தவிர, அதை தவிர மக்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், நம்ம ஆட்சியை பிடிக்கிறதுக்கு மக்களுக்கு இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செய்ய போறோம் அப்படின்னு அந்த கூட்டணி தெளிவா சொல்லவே இல்லை. அவங்களோட குறிக்கோளும் அவங்களோட நோக்கமும் மோடியை வீழ்த்தணும் வீழ்த்தணும்னு இருந்து அவங்களால வீழ்த்த முடியாம போயிருச்சு. இதனாலதான் கூட்டணியை வச்செல்லாம் ஒரு கட்சியை வீழ்த்த முடியாது. நம்ம வந்து ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னா நம்ம என்ன வியூகங்கள் அமைக்கிறோம், அந்த வியூகங்களை எப்படி செயல்படுத்துறோம் அப்படின்றதான் முக்கியம் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காருங்க. உண்மையிலே நேத்து அண்ணாமலை அவர்களோட பிரஸ் மீட்டை பார்த்து அவரோட ஆதரவாளர்கள் நிறைய பேர் சந்தோஷப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ரொம்ப நாளா அண்ணாமலை அவர்கள் பிரஸ் மீட் கொடுக்க மாட்டாரா, அவரை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்துனதுக்கு அப்புறம் அவர் பழைய மாதிரி வந்து செய்தியாளர்களை சந்திச்சு பேச மாட்டாரா அப்படின்னு பல பேர் ஏங்கிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது நேத்து கொடுத்த ஒத்த பிரஸ் மீட்லே தேவையான கருத்தை கரெக்டா சொல்லிட்டாருங்க. ஆனா நேத்து பிரஸ் மீட்ல அவரோட வாய்ஸ் எல்லாமே கொஞ்சம் சட்டிலா வந்துருந்துச்சு. இதனால வந்து அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் அடுத்தடுத்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அடுத்தடுத்து பிரஸ் மீட்ல இன்னும் மாஸ் காட்டணும்ப்பா, இதுக்கு முன்னாடி அவரோட பிரஸ் மீட் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி அவரோட ப்ரெஸ் மீட் இருக்கணும், சும்மா செய்தியாளர்கள் எல்லாத்தையுமே கதற விடணும், அதே மாதிரி அண்ணாமலை அவர்களை தான் நாங்கள் வந்து விரும்புகிறோம் அப்படின்னு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. நேற்று தானே அண்ணாமலை அவர்கள் ப்ரெஸ் மீட் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. இனிமேல் வரப்போகிற ப்ரெஸ் மீட்ல என்ன மாதிரி கருத்துக்களை சொல்றாரு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.